Hello friends, இன்னைக்கு நம்ம ரிலேட்டிவ் ப்ரொனவுன்ஸை பற்றி நம்ம கற்றுக்க போகிறோம். அது என்னது ரிலேட்டிவ் ப்ரொனவுன்ஸ் அப்படின்னாக்கா, ஒரு குறிப்பிட்ட சென்டென்ஸையும் இன்னொரு குறிப்பிட்ட சென்டென்ஸையும் இணைக்கக்கூடிய வார்த்தைகள் தான் ரிலேட்டிவ் ப்ரொனவுன்ஸ். அதாவது ரெண்டு சென்டென்ஸ் இருக்குது, அது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணக்கூடிய, ஹெல்ப் பண்ணக்கூடிய வார்த்தைகள், அதுதான் ரிலேட்டிவ் ப்ரொனவுன்ஸ். Who அப்படின்னா என்ன? யார். வாட் என்ன. ஹூஸ் யாருடைய. வென் எப்போது. விச் எந்த. ஹூம் யாரிடம். தட் அந்த. ஹூஎவர் யாராக இருந்தாலும். What ever எது என்றாலும். வென்னெவர் எப்போது என்றாலும். Whichever எது என்றாலும். வாட் எவர்னாலும் விச் எவர்னாலும் எது என்றாலும் தான். ஹூம் எவர் யாரிடம் என்றாலும். மொத்தமாக இப்படி 12 வார்த்தைகள் ரிலேட்டிவ் ப்ரொனவுன்ஸுக்கு உரியதாக இருந்தாலும் இந்த மொதல் 7 இருக்கு இல்லையா, who, what, whose, when, which, whom, that, இந்த 7 வார்த்தைகள் தான் மெயினாக ரிலேட்டிவ் ப்ரொனவுனுக்கு அதிகமாக பயன்படுத்தப்படுது. மற்ற 5 வார்த்தைகளான whoever, whatever, whenever, whichever, whomever இது ரொம்ப ரேராக தான் பயன்படுத்தப்படுது. இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு எப்படி ரெண்டு சென்டென்ஸை இணைக்கிறதுக்கு இந்த ரிலேட்டிவ் ப்ரொனவுன்ங்கிறது பயன்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். I saw an old lady. She was in need of help. அப்படின்னா நான் ஒரு வயதான பெண்ணை பார்த்தேன், அவருக்கு உதவி தேவைப்பட்டது. I saw an old லேடினா நான் ஒரு வயதான பெண்ணை பார்த்தேன். She was in need of ஹெல்ப்னா அவருக்கு உதவி தேவைப்பட்டது. சரி, இப்போ இதை ரெண்டத்தையும் இணைக்கிறதுக்கு பயன்படக்கூடிய ஒரு வார்த்தை இங்க யாரை குறிப்பிடணும்னாக்கா ஓல்டு லேடி. அப்படியே என்ன வார்த்தையை குறிக்கணும்? Who. Who அப்படிங்கிறதுனால தான் நம்ம குறிக்க முடியும். I saw an old lady who was in need of help. The old lady அப்படிங்கிற நவுனை குறிக்கிறதுக்கு பயன்படக்கூடிய ஒரு ப்ரொனவுன் தான் என்ன? Relative pronoun who. ஏன்னா ஒரு நபர் இல்லையா, அப்ப யார் ஒரு நபர் அப்படிங்கும்போது ஹூங்கிற வார்த்தையை போடணும். இங்க பாருங்க, இப்போ ரெண்டு சென்டென்ஸ் ஒரே சென்டென்ஸ் ஆயிடுச்சு இல்லையா? I saw an old lady who was in need of help அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் உதவி தேவைப்படும் ஒரு வயதான பெண்ணை பார்த்தேன். அவ்வளவுதான், சிம்பிளா முடிஞ்சிச்சு பாருங்க ஒரே சென்டென்ஸ்ல. ஸோ இப்படி வந்து ரிலேட்டிவ் ப்ரொனவுன் வந்து ரெண்டு வாக்கியங்கள் இருந்தா கூட அதை நம்ம கனெக்ட் பண்ணி ஒரே வாக்கியமா ஆக்கிறதுக்கு பயன்படுது. ஸோ ஒரே சென்டென்ஸ்ல சிம்பிளா முடிஞ்சிருச்சு. இப்படி மற்ற சில ரிலேட்டிவ் ப்ரொனவுனுக்கு எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கலாம். This is the book that I borrowed from her. இந்த புத்தகத்தை தான் நான் அவளிடமிருந்து கடன் வாங்கினேன். இதுல தட்டுங்கிறத எதை குறிக்குது? புத்தகத்தை குறிக்குது. இதே தனித்தனி சென்டென்ஸா இது இருந்ததுன்னா எப்படி இருந்திருக்கும்? This is a book, this is a book, I borrowed it from her. அதுல இட்டுங்கிற எதை குறிக்குது? அந்த புத்தகத்தை குறிக்குது. அப்போ this is a book, I borrowed it from her அப்படிங்கிறது என்னவா ஆகியிருக்கு? This is the book that I borrowed from her அப்படின்னு வந்திருக்கு. இதுல தட்டுங்கிறது ரிலேட்டிவ் ப்ரொனவுன். அடுத்தது, I met a person who always fight. நான் எப்போதும் சண்டையிடும் ஒரு நபரை சந்தித்தேன். அப்போ ஹூங்கிறது எந்த நபரோ அந்த நபரை குறிக்குது. அப்ப இது என்னது? Relative pronoun. இதே தனித்தனி சென்டென்ஸா இருந்தா எப்படி இருந்திருக்கும்? I met a person, he always fight. He இல்ல ஷி, அது ஆணோ பெண்ணோ அதை பொறுத்து ஹீயா ஷியான்னு மாறும். I met a person, he always fight அப்படிங்கிற ரெண்டு sentence I met a person who always fight அப்படின்னு மாறி இருக்கு. He doesn't know what I brought. நான் கொண்டு வந்தது என்னவென்று அவனுக்கு தெரியாது. இதுல வாட் அப்படிங்கிறது மறைமுகமா இட்டுங்கிறது மறைஞ்சு வந்திருக்கு. என்ன பொருள், ஒரு பொருளை வந்து கொண்டு வந்தாங்களோ அதை குறிக்குது. அதனால இந்த வாட் அப்படிங்கிறது என்ன? Relative pronoun. I bought it, he doesn't know it. நான் அதை கொண்டு வந்தேன், அது அவனுக்கு தெரியாது. I bought it, he doesn't know it. சரியா? அதுதான் என்னவா மாறி இருக்கு? He doesn't know what I brought. அடுத்தது, the Kaveri which flows in Tamil Nadu is a holy river. தமிழ்நாட்டில் ஓடும் காவேரி ஒரு புனித நதி. இதுல விச்ங்கிறது எதை குறிக்குது? காவேரியை குறிக்குது. The Kaveri which flows in Tamil Nadu is a holy riverங்கிறது தனித்தனி வரியா இருந்தா எப்படி இருந்திருக்கும்?
The Kaveri flows in Tamil Nadu. It is a holy river அப்படின்னு இருந்திருக்கும். அது என்னவா மாறி இருக்கு? The Kaveri which flows in Tamil Nadu is a holy river அப்படின்னு மாறி இருக்கு. ஸோ இந்த எக்ஸாம்பிள்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதாக லைக் பண்ணுங்கள். எந்த டவுட் நம்ம சப்ஜெக்ட் ரிலேட்டடாக இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு யார் யாருக்கெல்லாம் இங்கிலீஷ் கற்றுக்கணும்னு ஆர்வம் இருக்கோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்குன்னு வந்து சேரும். THANK YOU.